நம்பிக்கைக்கான உரை, ஏ ஸ்பீச் ஃபார் கான்ஃபிடன்ஸ். அன்புள்ள நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த கணத்தில் இங்கே உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. உங்கள் ஒவ்வொருவரின் கண்களிலும் ஒரு கனவு, ஒரு லட்சியம், ஒரு தீராத நம்பிக்கை ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கனவை அடைவதற்கு முன் நம்முள் ஒரு சிறிய போராட்டம் நடக்கும். அதுதான் தயக்கம் மற்றும் பயம். உங்கள் பலம் உங்கள் கைகளில். நீங்கள் அனைவரும் பலசாலிகள். உங்கள் கைகள் வெறும் வேலை செய்வதற்காக மட்டுமல்ல, அவை உங்களின் சாதனைகளைச் செதுக்குவதற்கான கருவிகள். உங்கள் இதயம் வெறும் இரத்தம் பம்ப் செய்ய மட்டுமல்ல, அது உங்களின் அசைக்க முடியாத ஆர்வத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு செல்லும் ஒரு ஆலயம். வெற்றியைப் பற்றிப் பேசும்போது பலர் அதை கனவு உலகமாகக் கருதுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், வெற்றி என்பது ஒரு நாள் நிகழ்வதல்ல, அது ஒரு தினசரி பழக்கம். நீங்கள் இன்று செய்யும் சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள்தான் நாளை ஒரு பெரிய சிகரமாக உயர்ந்து நிற்கும். தோல்வியைக் கண்டு அஞ்ச வேண்டாம். நாம் அனைவரும் தவறு செய்வோம், கீழே விழுவோம். அது மனித இயல்பு. தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு பாடம். கீழே விழுந்தால் அது எழுந்திருப்பதற்கான அழைப்பு. ஒரு வீரனாக இருந்தால் உடைந்த இடத்தில் இன்னும் பலமாகி மீண்டும் களத்தில் இறங்குவீர்கள். தோல்வி உங்களைச் சோர்வடையச் செய்யும்போது இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்: நான் ஏன் ஆரம்பித்தேன்? உங்கள் முதல் ஆர்வத்தின் நெருப்பை நினைவு கூருங்கள். அந்த நெருப்பு உங்களை மீண்டும் எழுப்பும் சக்தி கொண்டது. செயல்படுங்கள். Take action. யோசிப்பதை நிறுத்துங்கள். செயல்படத் தொடங்குங்கள். நாளை, அடுத்த வாரம் என்று ஒத்திப் போடாதீர்கள். வெற்றிக்கான நேரம் இப்போது, இந்த கணம். உங்களைச் சுற்றியுள்ள உலகம் உங்களைப் பற்றி என்ன சொல்கிறது என்பதை பொருட்படுத்தாதீர்கள். மற்றவர்களின் குரல்களைக் கேட்காதீர்கள். உங்கள் உள்ளத்தின் குரலை கேளுங்கள். நீங்கள் உங்களை நம்பினால் உலகம் உங்களை நம்பும். நீங்கள் உங்களின் முழு பலத்தையும் முயற்சியையும் கொடுத்தால் உங்களுக்கு எதுவும் சாத்தியமற்றது அல்ல. உங்களுக்குள் இருக்கும் அந்த பேராற்றலை வெளியே கொண்டு வாருங்கள். உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லுங்கள். முழு மனதுடன் போராடுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். நன்றி.